Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம kondakadalai வச்சு ரொம்ப சிம்பிளான சுவையான ஒரு side dish recipe, எல்லா விதமான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தாப்பம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு kondakadalai எடுத்துகிட்டு ஒரு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கீங்க. இதை வந்துட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கீங்க. குக்கர் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா சின்ன துண்டு பட்டையாக ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கூட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சின்ன துண்டு கல்பாசியாக நான் காமிச்சிருக்க மாதிரி சின்ன துண்டு கல்பாசியை கொஞ்சம் சேர்த்துட்டு கூட ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயமும் ஒன்று எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கிட்டு இருக்கும் போதே இது கூட ரெண்டுலேருந்து மூணு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதாவும் சேர்க்கலாம், இஞ்சி பூண்டு ஒன்றுக்கு ரெண்டு தட்டியும் சேர்க்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட நல்ல பழுத்த தக்காளியை ரெண்டு நாட்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். அதனால் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்குறேன். இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. இந்த தக்காளி வதங்குறதுக்காக இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டுருவோம். தக்காளி வதங்குற டைமில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன மூடி தேங்காயில் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. அது கூடவே வேக வச்ச kondakadalai ஒரு கால் கப் அளவுக்கு இது கூட சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கணும். இப்போ ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததான் இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இதில் நம்ம வேக வச்சுருந்த kondakadalai சேர்த்துக்கலாம். kondakadalai நான் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சுருக்கேங்க. அதை வேக வச்ச தண்ணியோடு அப்படியே சேர்த்துட்டு இது கூட காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கரம் மசாலாவுக்கு பதிலாக எந்த பிராண்டு சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா பரட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ சேர்த்துனா நம்ம இந்த மசாலாவோட இந்த கொண்டக்கடலை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். அதே மாதிரி மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து லைட்டாக ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா தேங்காய் விழுது, அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்துனதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த குழம்பு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு சே தண்ணி சேர்த்துக்கலாங்க. இட்லி தோசைக்கு செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் இலக்கமாகவும், சப்பாத்தி பூரிக்கு செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கெட்டியாகவும் தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படும் அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த டைமில் கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலை, நான் திரும்பி உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஆப்பத்துக்கு கூட இடியாப்பத்துக்கு கூட சாப்பிட்ற கூட அருமையாக இருக்கும். எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் தான், ஒரு இருபது நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நான் தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரெண்டு விசில் வரட்டும் பார்க்கலாம். ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சேர்த்த எண்ணெயில் மேலே பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான kondakadalai curry ரெடியாக இருக்குது. இதுக்கு மேலே பொடி நடக்கிற மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா சுட சுட இட்லி கூட, சப்பாத்தி கூட, தோசை கூட, ஆப்பம், ஊத்தப்பம், கல் தோசை, இடியாப்பம்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சிம்பிளான கொண்டக்கடலை ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.